முருகனை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், எதுவும் நடக்கல, முருகன் இருக்காரா இல்லையா என்ற சந்தேகம் வருதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அன்றைய சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் அவர்களுக்கு பல படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்பர் தேவர். அவரிடம் முருகன் அப்படின்னு சொல்லிட்டா தன் கையில் இருக்கும் அனைத்து பணத்தையும் அள்ளி கொடுக்கும் அளவுக்கு மிக சிறந்த முருகன் பக்தர். அவர் இந்த நிலைமைக்கு வருவதற்கு முன்பு தன் சொந்த ஊரில் ஒரு பெட்டி கடையில் வாங்கிய ஆறு ரூபாய் கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் அந்த பெட்டி கடை உரிமையாளர் கிட்ட ரொம்ப அவமானம் அடைகிறாரு. தற்கொலை செய்து கொள்ளும் அளவு மனம் உடைந்து மருதமலை முருகனை நாடி செல்கிறார். என்னை ஏன் இவ்வளவு அவமானம் பட வைத்தாய் என்று முருகனிடம் கோபமாக கேட்கிறார். நீ எல்லாம் இருக்கிறாயா இல்லையா தெரியவில்லை என்று மனம் உடைத்து திட்டிவிட்டு கீழே இறங்கி செல்கிறார். அப்போது அவரது காலில் ஒரு சிகரெட் பெட்டி தட்டுப்படுகிறது. அதை எடுத்து பார்க்கும்போது அவருக்கு அதில் ரெண்டு சிகரெட் மற்றும் பத்து ரூபாய் பணமும் இருக்கிறது. இதை பார்த்த பின் சின்னப்ப தேவர் கண்ணீர் மலுக முருகனை போய் பார்த்து அழுகிறார். பின்னர் அந்த ஆறு ரூபாய் கடனை அடைகிறார். பிற்காலத்தில் அவர் போகும் எல்லா இடத்திலும் முருகனை பற்றி பேசுவார். ஆறு ரூபாய் கடனை அடைக்க முடியாத என்னை இன்று பல கோடிகளுக்கு திருப்பணி செய்யும் அளவிற்கு மாற்றிவிட்டான் என் அப்பன் முருகன் என்று. இதைப்போல் உங்கள் அனைவரின் வாழ்க்கையையும் ஒரு நாள் மாற்றுவார் முருகன்.